திராவிடம் குறித்து நாம் சொல்லுகிற கருத்து அதுதான். நீங்கள் திமுகவை எதிர்த்து விமர்சிப்பது உங்களுக்கான அரசியல், அல்லது திமுக தலைமையை எதிர்த்து விமர்சிப்பது உங்களுக்கான அரசியல். அதிலே நாம் தலையிட தயாராக இல்லை, அது நம்முடைய பொறுப்பு இல்லை. அவர்களுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய அளவுக்கு அவர்களும் பலவீனமாக இல்லை, அது நம்முடைய வேலையும் இல்லை. ஆனால் திமுக வெறுப்பை ஒட்டுமொத்த திராவிட அரசியல் வெறுப்பாக மாற்றுவது எவ்வளவு பெரிய ஆபத்தானது என்பதை சுட்டிக்காட்டாமல் நாம் எப்படி இருக்க முடியும்? ஒட்டுமொத்த திராவிட அரசியல் என்பது என்ன? பெரியார் பேசுகிற சமூக நீதி அரசியல் தான். பெரியார் பேசுகிற சமூக நீதி அரசியல் பெரியாரிலிருந்து தான் தொடங்கியதா? பெரியார் பேசுகிற திராவிட அரசியல் பெரியாரிலிருந்து தான் தொடங்குகிறதா என்றால் இல்லை. அதற்கு முன்பே, அதற்கு முன்பே, அதற்கு முன்பே நம்முடைய வரலாற்று அறிவுக்கு எட்டிய வரையில் பண்டிதர் காலத்திலிருந்தே தமிழ்நாட்டில் அது தொடங்குகிறது. தேசிய அளவில் பார்க்கிற போது மகாத்மா ஜோதிபா பூலே காலத்திலிருந்தே அது தொடங்குகிறது. ஆக ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு என்பதுதான் இந்த மண்ணில் திராவிட கருத்தியலாக வளர்ந்திருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. திமுக எதிர்ப்பு திராவிட கருத்தியல் எதிர்ப்பாக மாறுகிற போது நாம் குறுக்கிட வேண்டியிருக்கிறது. திராவிடம் என்பது திமுக அரசியலோடு மட்டுமே தொடர்புடையதல்ல. திராவிடம் என்பது கலைஞர் குடும்பத்தோடு தொடர்புடையதாக மட்டும் இல்லை, குடும்பத்தோடு மட்டுமே தொடர்புடையதல்ல. திராவிடம் என்பது பண்டிதருக்கு முன்னரே இந்த மண்ணில் உயிர்ப்போடு இருந்திருக்கிறது. பக்தி இயக்க காலத்திலேயே திராவிட சொல் இங்கே புழக்கத்தில் இருந்திருக்கிறது. சைவ மடங்களே அப்படித்தான் இங்கே தோற்றம் பெற்றிருக்கின்றன, திராவிட இயக்கமாகத்தான் தோற்றம் பெற்றிருக்கின்றன. ஆக திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று சொல்லுவதன் மூலம் சாதியத்தால் வீழ்ந்தோம் என்பதை மறைக்க முயற்சிக்கிறீர்கள் என்றுதானே தோன்றுகிறது. திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று சொல்லுவதன் மூலம் ஆரியத்தால் வீழ்ந்தோம் என்று கூறிய பண்டிதரின் கருத்தியலை மூடி மறைப்பதாகத்தானே தோன்றுகிறது. தென்னகத்தில் தான் திராவிடம் சரி, வட இந்தியாவில் திராவிடம் இல்லை. தென்னகத்தில் தான் பெரியார், வட இந்தியாவில் பெரியார் அரசியல் இல்லை. தென்னகத்தில் தான் திமுக, வட இந்தியாவில் திமுக இல்லை. இந்த திராவிட இயக்கங்களால் தான் தமிழர்கள் ஒன்று சேர முடியாமல் வீழ்ந்து போனோம் என்று சொன்னால், வட இந்தியாவில் பார்ப்பனர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று பாகுபாடு இருக்கிறதே. சூத்திரர்கள் அடிமைகளாக உழலுகிறார்களே, பஞ்சமர்கள் அங்கே இன்னும் தீட்டுப்படாதவர்களாக தீண்டப்படாதவர்களாக இருக்கிறார்களே, அவர்கள் எப்படி வீழ்ந்தார்கள்? வட இந்திய மாநிலங்களில் அவர்கள் வீழ்ந்து போனதற்கு எது காரணம்? பெரியார் இயக்கம் காரணமா? உத்தரப்பிரதேசத்தில் சாதிய கொடுமை இல்லையா? மகாராஷ்டிராவில் சாதிய கொடுமைகள் இல்லையா? வர்ண பாகுபாடுகள் இல்லையா? வன்கொடுமைகள் இல்லையா? பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இல்லையா? மக்கள் ஒற்றுமை இப்படித்தானே சிதைந்தது. வர்ண பாகுபாடுகளால் தானே சிதைந்தது. சாதிய பாகுபாடுகளால் தானே சிதைந்தது. சின்னஞ்சிறு குழுக்களாக சிதறி போயின. இது india முழுவதும் இருக்கின்றனவா இல்லையா? வட இந்தியாவிலும் இவை இன்றும் தொடர்கின்றனவா இல்லையா? அப்படி என்றால் அங்கே அந்த பாகுபாடுகள் நீடித்திருப்பதற்கும் நிலைத்திருப்பதற்கும் திராவிடமா காரணம்? india முழுவதும் இது ஒரே பண்பாக இருக்கிறது, ஒரே பண்பாடாக இருக்கிறது. சாதியம் மக்களை கூறு போட்டு உழைக்கிற மக்களை பிளவுபடுத்தி இருக்கிறது. ஆரியத்தால் வீழ்ந்தோம் என்பதுதான் வரலாற்று உண்மை. திராவிடத்தால் பார்ப்பனியத்தை வீழ்த்தினோம் என்பதுதான் தமிழர் வரலாற்று உண்மை.